கள்ளக்குறிச்சி மாவட்டம் இளையனார்குப்பம் ரிஷிவந்தியம் ஒன்றிய கழக செயலாளர் ஓபிஎஸ் அணி. என்னுடைய பேர் ராமசாமி. ஓபிஎஸ் அணியிலேருந்து விலகி சின்னமாக பார்த்துட்டு பேசிட்டோம். கட்சியில் இறங்கி நல்லா சிறப்பாக வேலை செய்யணும், மறுபடியும் அந்த கட்சி ஒன்றாகணும், செயல்படணும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து மறுபடியும் நம்ம அம்மாவோட கட்சியை கொண்டு வரணும்னு சொன்னாங்க. சரி, நான் அம்மாவுக்கு ஆணைங்க நாங்கள் சொல்லிட்டு வந்தோம். சந்தோஷமாக நல்லா பேசினாங்க.
விழுப்புரம் மாவட்டம் முகவூர் ஒன்றிய கழக செயலாளர், வடக்கு மாவட்டம். சின்னம்மா வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தோம். இம்மா நாள் கழிச்சு வர்றதே ரொம்ப லேட் ஆகுது. எங்களுக்குள்ள மனசு கஷ்டமாகுது. கட்சியில் ஈடுபடுறதுக்கே ஒன்றும் வேலை இல்லாத போச்சு. சின்னம்மா வரணும், சின்னம்மாவை ஜெயிக்க வைக்கணும். எங்களுடைய கொள்கை அவங்களுக்கோசம் உயிரை கொடுத்தாச்சும் வேலை செய்வோம். அவங்க வந்து வேலை செய்யணும். எங்களுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா அதுவே நன்றி எங்களுக்கு தெரிவிப்போம். அம்மாவுக்கு, சின்னம்மாவுக்கு. அம்மாவை பார்த்து இப்போ பேசணும். நான் வந்து கரெக்டான முறையில் இனிமேல் செயல்படணும், விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்ற முறையில் சொல்லிட்டாங்க. பிறகு இனிமேல் நாங்கள் உயிரை கொடுத்து வேலை செய்வோம். கண்டாச்சிபுரத்துலேருந்து கண்டாச்சிபுரம் ஒன்றிய தாலுகாவிலேருந்து நான் பேசுகிறேன். இனிமேல் அம்மா சின்னம்மா கோசம் உயிரை கொடுத்து வேலை செய்வோம். எங்களுடைய அணி பூரா எல்லாம் செய்வோம். அதிமுகவில் ஒரு செயல்பாடும் கிடையாது அங்கே. இனிமேல் சின்னம்மா கோசம் வருவோம், சின்னம்மா கோசம் செய்வோம். சின்னம்மா எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா போதுன்ற நிலைமைக்கு வந்துட்டோம்.
SR மணி, திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி அம்மா முன்னேற்ற மக்கள் கழகத்தில் மாநில தோல் தொழிற்சங்க தலைவராக 6 வருஷம் பயணித்தேன். அவர் வந்து இப்போது எடப்பாடி கூட சேர்ந்ததுனால மக்களுக்கு எந்த பயன் இல்லாமல் போயிடுச்சு. அம்மாவுடைய ஆட்சி வர வேண்டும் என்றால் சின்னம்மா அவர்கள் முதல்வராக வர வேண்டும். இப்போது இருக்க ஆட்சியில் மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. ஏழை எளிய மக்கள் ரொம்ப பின்தங்கிய நிலைமையில் இருக்கிறாங்க. அதிகமான ஊழல் லஞ்சம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கு. இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் அம்மா அவர்கள், சின்னம்மா அவர்கள் தமிழகத்தில் முதல்வராக வந்து தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நாங்கள் அம்மாவை நாடி இங்கு வந்திருக்கோம். ஏழை மக்கள் பின்தங்கிய நிலையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் 2 முறை அமைச்சராக இருந்தார் KC Veeramani. எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. இப்போ எம்எல்ஏவா தேவராஜ் இருக்காரு. எந்த வளர்ச்சியும் இல்லை. ஒரு கல்வி இல்லை, ஒரு சரியான மருத்துவமனை இல்லை, ஒரு ஏழை மக்களுக்கு வந்து தேவையான அடிப்படை வசதிகள் இல்லை. அந்த election நேரத்தில் மட்டும் வந்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு கோரிக்கை வச்சு அவங்களுக்கு தேவையான ஓட்டுகளை வாங்கிட்டு அவங்களுடைய நிலைமை தான் பார்க்குறாங்க தவிர அந்த ஓட்டு போட்ட மக்களுடைய நிலைமைகளை இந்த 5 வருஷத்துல எந்த ஒரு அம்மாவுக்கு பின்னாடி எந்த ஒரு ஆட்சியாளர்களும் சரியாக மக்களுக்கு செய்யவில்லை என்று வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். திமுகவோட ஆட்சியில் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை. நாங்கள் சொல்றதுக்கு எதுவும் வளர்ச்சியே இல்லை. இதுதான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அந்த 3000 2000 அதுதான் வளர்ச்சியை தவிர அந்த நேரத்துக்கு இந்த ஏழை மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு இது செஞ்சோம், ஒரு கல்வி, ஒரு மருத்துவமனை, ஒரு பஸ்ஸு, அது மாதிரி ஒரு பொது விஷயங்கள் அங்கே எதுவும் இல்லை. ஒரு மெடிக்கல் காலேஜ், பல அமைச்சர்கள் வந்திருக்காங்க, பல எம்எல்ஏ வந்திருக்காங்க. இது செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி யாரும் திமுக ஆட்சியில் சொல்லவே முடியாது.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் என் ராதாகிருஷ்ணன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர துணைச் செயலாளர் இருந்திருக்கிறேன். வார்டு கவுன்சிலருக்கு போட்டி போட்டிருக்கேன். நம்ம புரட்சி தலைவி தங்கத் தலைவி புரட்சி தாய் தங்கத்தாரை புரட்சி தலைவருடைய வாரிசு சின்னம்மா அவர்கள் மென்மேலும் இந்த பொறுப்பு கொடுத்ததுக்கு நன்றி.